பெண்கள் தலைக்கு தண்ணி ஊற்றுறாங்க. தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு மறுநாட்டிலேருந்து 3 நாள் இழந்த பழத்தினுடைய இலை அரைத்து ஒரு 5-5 கிராம் உருண்டை சாப்பிட்டுட்டு வர கருத்தரிக்கும்.
அண்ட் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், மழை தண்ணீர் கூட குழந்தை கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னீங்களே.
நல்ல விஷயம் கேட்டீங்க. இந்த தண்ணி மழை தண்ணி வருது இல்லைங்களா, இதை பிடிச்சு வச்சுக்கிட்டு டெய்லி 100 மில்லி. எப்படி டெய்லி 100 மில்லி, ஆண்கள் 100 மில்லி, பெண்கள் 100 மில்லி, 48 நாள். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன், இவங்களை போய் ஒரு செக்கப் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இந்த குழந்தை பேர் இல்லாததுக்கு என்ன காரணம்? இந்த 48 நாள் கழித்து அந்த செக்கப்புக்கு போனாங்கன்னா கருத்தரிக்கும். இந்த தண்ணியை மருந்தாக மாற்றி கொடுக்கணுன்னா அது என்கிட்ட தான் வரணும் அப்படின்னா அதுக்குன்னு குருநாதர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த இப்படித்தான் இது மந்திரம், இந்த விஷயத்தை சொல்லணும், இன்ன ஓரையில் சொல்லணும், இந்த பகுதியில் வச்சு சொல்லணும், இதெல்லாம் இருக்குது. அது எல்லாமே கேட்கும் தண்ணி. நம்ம வந்து நம்மளே தண்ணியிலேருந்து தானே உருவாகிறோம்.